இன்றைக்கி மார்னிங்கே நாங்கள் வந்து பேங்க்குக்கு வந்துட்டோங்க. ஸோ ஒரு ஜுவல் வந்து டேட் முடிய போகுது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் பெரட்டி வைக்கிறதுக்காக வந்தோம். யாரெல்லாம் பேங்க்கில் வந்து நகை அடகு வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வருஷத்துலேருந்து பேங்க்கில் புதுசாக ஒரு ஸ்கீம் போயிட்டுருக்குங்க. நம்ம நகையை வந்து டேட் முடிய போகிற நேரத்தில் நம்ம வந்து வட்டி கட்டி வைக்க முடியாது. அந்த நகைக்குள்ள அமௌண்ட்டை நம்ம ஃபுல்லாக கட்டி மீட்டுட்டு திருப்பி நம்ம வந்து அதே அமௌண்ட்டுக்கு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் வந்து இருக்குது. சில பேங்க்கில் தாங்க இந்த மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு நீங்கள் போங்க. மொத்த அமௌண்ட் இப்போ நம்மள்ட்ட இல்லை, ஓகே வேறு ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டோம். நாமினி பேரில் இந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்க பேரில் மாற்றி வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனில் நாங்கள் வந்து மாற்றி வச்சுட்டோம். இதில் நகையை காமிச்சாங்க. ஸோ நெக்லஸில் வந்து ரெண்டு பக்கமும் மடக்கி வச்சுருந்துருக்காங்க போல், அதனால் மடங்கியே இருந்துச்சு. நம்ம போடவே இல்லை, இந்த மாதிரி மடங்கியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசே கஷ்டமாயிட்டு அப்புறம் சாப்பிட்லான்னு வெளில வந்தோம். ஸோ ஹோட்டலுக்கு போனால் தம்பியை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் டீ குடிக்க தான் வந்தோம். ஆனால் டீ குடிக்கிறதுக்குள்ளே அவன் வந்து தூங்கிட்டாங்க. அதுக்கு நாங்கள் சாப்பிட்ருக்கலாம். ஸோ இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. ஸோ நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.